அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் நக்கீரர் எழுதியிருக்கக்கூடிய திருமுருகாற்றுப்படையில் முதல் வீடாக அமைந்ததற்கு என்ன காரணமாக இருக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் வீடான திருத்தணி பற்றி ஒரு வீடியோ நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமுருகாற்றுப்படையில் திருப்பரங்குன்றம் முதல் படை வீடாக அமைந்ததற்கு காரணம் நக்கீரர். திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய ஒரு பாறை மீது அமர்ந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார் நக்கீரர். அந்த சமயத்தில் அங்கிருந்த அரச மரத்திலிருந்து சருகு ஒன்று கீழே இருந்த நீரில் விழுந்தது. அப்படி விழுந்த அந்த சருகு தண்ணீருக்குள் இருந்த பகுதி மீனாகவும் மேலே இருந்த பகுதி பறவையாகவும் மாறிடுது. மீன் அந்த சருகுவை தண்ணீருக்குள் இழுக்க பறவை மேல் நோக்கி இழுத்தது. அப்போது ஏற்பட்ட சலசலப்பில் நக்கீரரின் தவம் கலைந்தது. மீன் நீருக்குள் இழுப்பதையும் பறவை மேலே இழுப்பதையும் அவர் கண்டு அதிசயித்தார். மீனையும் பறவையையும் இணைக்கும் பகுதியை தன்னுடைய கை நகத்தால் பிரித்தார். அடுத்த வினாடியே மீனும் பறவையும் இறந்தன. அதற்காகவே காத்திருந்த மாதிரி உக்கிரன், அண்டாபரணன் என்னும் இரண்டு பூதகணங்கள் வந்து நக்கீரரை பிடித்து ஒரு குகைக்குள் தள்ளி பாறையை போட்டு வாசலை மூடின. அத்துயரிலிருந்து விடுபட முருகப்பெருமானை துதித்து அந்த நேரத்தில் நக்கீரர் பாடிய பாடல்களே திருமுருகாற்றுப்படை என அழைக்கப்படுகிறது. இதையடுத்து முருகப்பெருமான் தன் கையில் இருந்த வேலை ஏவ அது குகை பாறையை பிளந்து நக்கீரருக்கு விடுதலை அளித்தது.
இத்தனை சிறப்புகளை உடைய திருப்பரங்குன்றத்திற்கு சென்றதும் முதலில் யாரை வணங்க வேண்டும் என்பதை தெரியுமா? அது தொடர்பான ஒரு வீடியோ கூட நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தேன். லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
முருகப்பெருமானின் வேல் பிளந்த அடையாளத்தை இன்றும் நாம் திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கும் பெரும்பாறையில் காணலாம். அதே போல் அவர் வந்து தவம் செய்த அந்த பாறையின் பெயர் நக்கீரர் பஞ்சாட்சர பாறை என அழைக்கப்படுகிறது.
இந்த திருமுருகாற்றுப்படையை நக்கீரர் பாடியதால் துயர் நீங்கியதன் காரணமாக திருப்பரங்குன்றம் முதல் படை வீடாக திருமுருகாற்றுப்படையில் அமைந்ததற்கு காரணமாக அமைந்தது.